ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Yes, our Vika is back. நிஜமாவே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அந்த அப்டேட்டை பார்த்து. ஏன்னா எல்லாரும் ரொம்ப டல்லான மோடில் தான் இருக்காங்க. ஈவன் நாளைக்கு ப்ரோமோ என்ன ஆகுமோன்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் வந்து பயத்துலையும் பீதியிலையும் இருக்காங்க. பட் எனக்கு என்ன ஹாப்பி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ சீக்கிரம் ரீயூனியனே வரலைனாலும் அவங்க அம்மா வீட்லேயே ஸ்டே பண்ணுறாங்க அப்படின்னாலுமே அவங்க வந்து வீட்டை காலி பண்ண போகிறேன்னு சொன்னாங்க இல்லையா? ஸோ கண்டிப்பாக காலி பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. ஏன்னா நமக்கு ஷூட்டிங் லொக்கேஷன் அப்டேட்ஸ் எல்லாமே வந்து அவுட் ஹவுஸ்லேயே இருக்க மாதிரி தான் கிடச்சிருக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு சைடு இருக்கு. அவங்க அவுட் ஹவுஸ்லேயே இருந்தாலுமே ஆஃபீஸ்க்கு போக சம்மதிச்சிடுறாங்க போல அவங்க வீட்டில். ஏன்னா அவங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கறது, அவங்கள எம்டி ஆக்குறதுன்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே வந்து சைன்லாம் வாங்கிட்டாங்க. அந்த விஷயம்லாம் இது காவேரிக்கு இப்போ தெரிய வருமான்னு தெரியல. எனிவேஸ் ஆஃபீஸ் போனால் கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஸ்டாஃப் மூலமாக காவேரிக்கு அந்த ஒரு உண்மை தெரிய வரும். அட்லீஸ்ட் அது தெரியலைன்னா கூட சப் அவங்க வீட்டில் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க ஆஃபீஸ் போகிறதுக்கு அப்படின்றது உறுதியாயிடுச்சு. ஏன்னா வந்து அவங்களுக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட் தான் முக்கியம் இல்லையா? அதனால நான் ஜாப் போயிட்டு நான் சேலரி வாங்கிக்கிறேன்ற மாதிரி அங்கேயே அதே கம்பெனிலேயே நான் வேலைக்கு போகிறேன், எங்கேயோ போகிறது அங்கேயே போகலாம் அப்படின்ற மாதிரி பண்ணுவாங்களோ என்னமோ. அதெல்லாம் ஒரு சைடு இருக்க, ரெண்டு பேரும் ஒரே ஆஃபீஸில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் போது விஜய் வந்து காவேரி டீஸ் பண்ற மாதிரி சீன்ஸ் வரலாம். அதர்வைஸ் எப்படி சொல்றது, அந்த டாம் அண்ட் ஜெரி ஃபைட் மாதிரி. எனிவேஸ் அழுகாட்சி சீன்ஸ்லாம் இல்லாம பழைய வீக்கா இருப்பாங்க இல்லையா, ஒரு மாதிரி டாம் அண்ட் ஜெரி மாதிரி ஃபைட் பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி சீன்ஸ் வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எனிவேஸ் ரெண்டு பேரும் ஒரே லொகேஷன்ல இருந்தா அதுவே நமக்கு போதும். கண்டிப்பா அவங்க ரெண்டு பேரும் ஆன் ஸ்கிரீன்ல காட்டும் போது சீன்ஸுமே வந்து நமக்கு சொல்லவே தேவையில்லை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா இந்த மாதிரி அழுகாட்சி சீன்லாம் எடுக்கிறாங்கன்னா ரொம்ப நாளைக்கு வைக்க மாட்டாங்க. அதை வந்து கொஞ்ச நாளைக்கு அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு வேற மாதிரி சீன்ஸ் எல்லாம் கொண்டு வருவாங்க. அதுக்கப்புறம் என்ன மறுபடியும் அந்த எமோஷனல் மூமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கலாம் அந்த ரீயூனியன் அப்போ. பட் கன்ஃபார்மாக ஆஃபீஸ் சீன் வருது அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது, டீம் என்ன பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கறதுக்கு. ஸோ இந்த பிக்சர்ஸ் ரெண்டு பேருமே செம்மையா இருக்காங்க. வேற எதுவும் சொல்றதுக்கு இல்லை. காவேரியுடைய அந்த கலர் காம்பினேஷன் காஸ்டியூமை பார்த்ததுமே அந்த கொடைக்கானல் அவங்க வந்து ஒரு காஸ்டியூம் வியர் பண்ணியிருப்பாங்களே, ஃபோட்டோஸ்லாம் கூட எடுத்திருப்பாங்க. ஸோ அதுதான் வந்து இமீடியட்டாக ஸ்ட்ரைக் ஆச்சு, ஞாபகம் வந்துச்சு. எப்படியும் இந்த சீன்லாம் டெலிகாஸ்ட் ஆகிறதுக்கு ஒரு டூ வீக்ஸ் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா அட்லீஸ்ட் ஒன் வீக்காவது ஆகும். நெக்ஸ்ட் வீக் கம்மிங் வீக் வந்து ஃபுல்லாக இந்த குமரன் நிவினுடைய என்ட்ரி, அப்புறம் தாத்தா மேலே அழுகிறது, இவங்களுடைய ஃபைட்டு, அப்புறம் இன்னும் சம்திங் சம்திங் சீன்ஸ் எல்லாம் இருக்குது. அதுக்கு அடுத்த வாரம் கன்ஃபார்மாக இந்த சீன்ஸ்லாம் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ நாளைக்கு ப்ரோமோ வந்தாலே நம்மளால ஓரளவுக்கு யூகிக்க முடியும் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி. ஈவன் நம்ம எடிட்டருமே ஹிண்ட் கொடுத்துருக்காங்க, ரிலாக்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு அழகான சாங் போட்டு. எனக்கு என்னமோ நல்ல ஒரு பாசிட்டிவான ப்ரோமோ வரும் அப்படின்னு தான் தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். பாசிட்டிவாக வரலைனாலும் ஓரளவுக்கு நம்ம நொறுங்கி போகிற மாதிரி இருக்காது அப்படின்னு வந்து ஒரு ஹோப் இருக்குது. பார்க்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.